ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டு அப்படிங்கிற மிக அன்பு செறிந்த வார்த்தைகளை சொன்ன இயேசு கிறிஸ்து அவர் ஜெருசலேம்ல இருக்கிற ஒரு யூத மத கோயில்ல சில மக்கள் முன்னாடி பிரசங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ சில யூத மதத்தை சார்ந்த பெரியவர்கள் ஒரு பெண்ணை அழைச்சிட்டு வராங்க. இந்த பெண் விபச்சாரத்துல ஈடுபடுறாங்க, இந்த பெண்ணை தண்டிக்கணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்றாங்க. யூத மத மோசேவோட நியாய நீதிபடி விபச்சாரம் செய்யற பெண்ணை கல்லாலே அடித்து கொல்லணும். ஆனா அந்த ஜெருசலேம் சுற்று வட்டார பகுதியை ஆண்டுகிட்டு இருக்கிற ரோமானிய சட்டப்படி இப்படி தாங்களே கல்லால் அடிச்சு மரண தண்டனை வழங்க முடியாது. இப்போ இதுல ரெண்டுல எதை செய்வாரு இயேசு கிறிஸ்து அப்படின்னு அந்த யூத மத மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கல்லால் அடிக்கணும்னு சொல்ல போறாரா, இல்ல கல்லால் அடிக்க கூடாதுன்னு சொல்ல போறாரா? இப்போ இயேசு கிறிஸ்து கீழே குனிஞ்சி ஏதோ ஒண்ணு எழுதிக்கிட்டே சொன்னாரு. உங்கள யார் பாவம் செய்யாது இருக்கிறாங்களோ அந்த மனுஷன் தன்னோட முதல் கல்ல இந்த பெண் மீது எரியட்டும் அப்படின்னாரு. அங்க சுத்தி இருந்த எல்லா மனிதர்களும் தாங்கள் செஞ்ச பாவங்களை எண்ணி வருந்தினாங்க. யாராலையும் அந்த பெண் மீது கல் எடுத்து எரிய முடியல. எல்லாரும் அங்கிருந்து கலைஞ்சு போனாங்க. கடைசியில இயேசு கிறிஸ்துவும் அந்த பெண்ணும் மட்டும்தான் அங்க இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து அந்த பெண்கிட்ட போய், உன்னோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இனிமேல் இதே மாதிரி தீய குற்றங்களில் ஈடுபடாமல் இருப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை யோவான் எழுதின நற்செய்தியில 8ஆம் அதிகாரத்துல வருது. இந்த கதையில வர்ற பெண் தான் மேரி மகதலேனா. இவர் தான் இயேசு கிறிஸ்துவோட மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மேரி மகதலேனா அவரோட ஒரு முக்கியமான சீடராகவும் இருந்தார். யோவான், மார்க், மத்தேயு, லூக்கா இவங்க புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை எழுதுனாங்களோ அதே மாதிரி இந்த மேரி மகதலேனாவும் இயேசு கிறிஸ்துவை பத்தின வாழ்க்கையை எழுதியிருக்காங்க. The gospel of Mary Magdalene அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா கத்தோலிக்க திருச்சபை அதை மூடி மறைச்சிடுச்சு அப்படின்னு ஒரு சாரார் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா மேரி மகதலேனா இயேசு கிறிஸ்துவோட மனைவியா இருந்ததையே மூடி மறைப்பதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவோட மனைவிதான் இந்த மேரி மகதலேனாவா? இந்த மேரி மகதலேனா அவரோட கடைசி காலம் வரைக்கும், அவரோட இறப்பு வரைக்கும் கூட இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா அவர் சிலுவையை சுமந்து சொல்ற நேரத்துல கூட அவரோட இருந்திருக்கிறாங்க. அவரை சிலுவையில அறையிற நேரத்துல கூட இயேசு கிறிஸ்துவோட இருந்திருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவோட தாயார் மேரி மகதலேனா இவங்க ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. இதையும் மீறி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் நிகழ்வின் போது முதல் முதல்ல பார்த்தது இந்த மேரி மகத்தலினா தான். இந்த மேரி மகத்தலினா கிட்ட தான் இயேசு கிறிஸ்து நான் உயிர்த்தெழுந்ததை எல்லார்கிட்டையும் போய் சொல்லு அப்படின்னு அறிவிப்பு செய்யறாரு. இப்படியான மேரி மகத்தலினா உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவின் மனைவியா? இந்த சர்ச்சைக்கு பின்னாடி என்ன இருக்கு? வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. 1982வது வருஷம் வெளிவந்த டான் பிரவுன் அப்படிங்கிற நாவலாசிரியர் எழுதின தி டாவின்சி கோட் அப்படிங்கிற நாவல் 2006 டாவின்சி கோட் அப்படிங்கிற பேர்ல திரைப்படமா ஹாலிவுட்ல எடுக்கப்பட்டுச்சு. இந்த திரைப்படம் இயேசுவுக்கு மேரி மெகத்திலினா அப்படிங்கிற ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தையோட வம்சாவளி இப்ப வர உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இத கத்தோலிக்க திருச்சபை திட்டமிட்டு மறுக்குது, மறைக்குது அப்படின்னு அந்த நாவல் சில ஆதாரங்களை கொண்டு சொல்ல வருது. இந்த சர்ச்சை 2006 அந்த திரைப்படம் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் ரிலீஸ் ஆகும் போச்சுலையும் பெரிய கிளர்ச்சிய கிறிஸ்தவ மக்கள் கிட்ட கிளப்புச்சு. அந்த Da Vinci Code novel holy blood, holy grail அப்படிங்கிற ரெண்டு தத்துவ கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. இந்த இரண்டு கோட்பாடுகளை ராபர்ட் லாங்டன், அதாவது இந்த கதாபாத்திரத்துல டாம் ஹேங்க்ஸ் நடிச்சிருந்தாரு. அடுத்து சோபி நேவ், இந்த கதாபாத்திரத்துல ஆண்ட்ரி டூடச் அப்படிங்கிறவங்க நடிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சர் லீ டிபிங் அப்படிங்கிற கதாபாத்திரம் இந்த சர்ச்சைக்குரிய இயேசு கிறிஸ்துவோட மனைவி பத்தின கோட்பாடுகளை விளக்கி சொல்லும். இந்த திரைப்படம் இயேசு கிறிஸ்துவோட மனைவி மேரி மெகத்திலினா அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா டாவின்சி பிரபல ஓவியர் வரைஞ்ச ஓவியமான THE LAST SUPPER ஓவியத்தை எடுத்துக்குது. இயேசு கிறிஸ்துவுக்கு வலது புறம் உட்கார்ந்திருக்கிறது ஜான் அப்படிங்கிற அவரோட சீடர் கிடையாது, அதுதான் மேரி மெகத்திலினா. இந்த ஓவியத்தை வரைஞ்ச டாவின்சி பிரயரி ஆஃப் சியோன் அப்படிங்கிற ஒரு ரகசிய அமைப்புல இருந்ததா சொல்லப்படுது. அதாவது அந்த அமைப்புல இருந்தவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவோட மனைவி பத்தின உண்மை தெரியும். ஆனா அவங்க அதை வெளிப்படையா சொல்லாம அவங்களோட ஓவியம், கவிதை மாதிரியான கலை வடிவம் மூலமா அதை வெளிப்படுத்துவாங்க. அப்படிதான் இந்த டாவின்சியும் இந்த லாஸ்ட் சப்பர் ஓவியம் மூலமா இந்த ரகசிய உண்மையை வெளிப்படுத்துவதா சொல்லப்படுது. குறிப்பா அந்த ஓவியத்துல இயேசு கிறிஸ்துவுக்கும் மேரி மெகத்திலினாவுக்கும் இடையில ஒரு வி குறி இருக்கிறதாகவும், அது ஃபெமினைன், அதாவது இவங்க இருவரும் திருமணம் செய்த உறவை பத்தி சொல்வதாகவும் அந்த திரைப்படத்துல சொல்லப்படும். அந்த லாஸ்ட் சப்பர் ஓவியத்துல இருக்கிற சீஸ் போன்ற உணவுகள் அடங்கின தட்டுக்கள் இறப்பு மற்றும் பிறப்பை குறிக்குது. இது மேரி மெகத்திலினா கர்ப்பமாக இருந்திருக்கிறாங்க, அதை குறிப்பிட்டு சொல்ல இந்த மறைமுக காரணிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த கதாபாத்திரங்கள் சொல்லும். இந்த கருத்துக்களுக்கு போதுமான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. குறிப்பா சொல்லணும்னா டாவின்சி இப்படி எந்த விதமான ரகசிய அமைப்புலையும் இல்லை. அதே மாதிரி அந்த ஓவியத்துல இருக்கிறது ஜான், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. கத்தோலிக்க திருச்சபை தனக்கு வேண்டிய கருத்துக்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு தனக்கு வேண்டாத கருத்துக்களை தவிர்த்து விட்டதா இந்த திரைப்படம் சொல்லுது. அதாவது மார்க், மத்தேயு, யோவான் நூல்களை மட்டும் ஏற்றுக்கொண்டது. அதே நேரம் மேரி மெகத்திலினா இயேசு கிறிஸ்து வாழ்க்கை பத்தின கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாம அதை அழித்தே விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஆதாரமா பிலிப் எழுதின நற்செய்தியில வர்ற கைனோனிஸ் KOINONOS அப்படிங்கிற சொல் மனைவி அப்படிங்கிற சொல்ல குறிக்கும். இந்த பதத்தை மேரி மெகத்திலினாவுக்காக பிலிப் எழுதுனதா சொல்லுது. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து நிறைய முத்தங்களை மேரி மெகத்திலினாவுக்கு கொடுத்ததா பிலிப் எழுதின நற்செய்தியில சொல்லப்பட்டதா ஆதாரங்கள் சொல்லுதுன்னு அந்த திரைப்படம் சொல்லுது. இந்த கைனோன்ஸ் அப்படிங்கிற அரேமிய மொழி சொல்லுக்கு மனைவியின் பொருள் கொள்ளக்கூடாது, அது கம்பேனியன் அப்படிங்கிற பொருளை கூட சொல்லலாம் அப்படின்னு இந்த ஆதாரமும் மறுக்கப்படுது. ஹோலி கிரெயில்ங்கிறது அது ஒரு கோப்பை கிடையாது, அது மேரி மெகத்திலினாவை குறியீடா சொல்ற ஒரு முக்கியமான ஆதாரம். இதுபடி இந்த மேரி மெகத்திலினா இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையும் நேரத்துல கர்ப்பமாக இருந்ததாகவும் அந்த இதைத்தான் ஹோலி கிரெயில் குறிப்பிடதாகவும் சொல்லப்படுது இந்த திரைப்படத்துல. பிரைரி ஆஃப் சியோன் அப்படிங்கிற ரகசிய அமைப்பு இப்போ வர இயேசு கிறிஸ்து அவரோட மனைவி மகள் வம்சாவளி பிளட் லைனை பாதுகாக்கிறதா அந்த திரைப்படம் சொல்லுது. அவங்களோட வம்சாவளி இப்ப கூட பிரான்ஸ், ஐரோப்பா நாடுகள்ல ராஜ பரம்பரையா தொடர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அதை பாதுகாக்கிறது தான் அந்த ரகசிய அமைப்போட வேலை. ஆனா அதை மறுதளிக்கிறது, அதை அழிக்க முயற்சி செய்யற வேலை தான் கத்தோலிக்க திருச்சபையோட வேலையா அந்த திரைப்படம் சொல்லுது. அந்த ராஜவம்சத்தோட அரண்மனை கண்டுபிடிக்கப்படுது. அதுல சோபி அப்படிங்கிற இயேசுவோட வம்சாவளியை சேர்ந்த பெண் அந்த அரண்மனையில இருக்கிற மேரி மெகத்திலேனாவோட ரகசிய கல்லறைய கண்டுபிடிக்கிறாங்க. அது மூலியமா இயேசுவோட வம்சாவளி இன்னும் உயிர் வாழ்றதா அந்த திரைப்படம் முடிவடையும். இப்படி வலுவான ஆதாரம் இருக்குன்னு சொன்னாலும் நிஜ உலகில் அதுக்கான எந்தவித ஆதாரங்களோ தடயங்களோ இதுவரை கிடைக்கல. இது முழுக்க முழுக்க கற்பனை வாதமாக தான் இருக்குது. சிலுவையில் அறையும் நேரத்தில் இயேசு கிறிஸ்துவோட தாயார் மேரி இருந்தாங்க. கூடவே ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண் தான் மேரி மகத்திலேனா. இந்த பெண் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அரைஞ்சு உயிர் போய் உயிர் தெழுந்த பின்னாடி அவரை அடக்கம் செய்யற வரைக்கும் அந்த பெண் இயேசு கிறிஸ்துவோடையே இருந்ததா பைபிள் சொல்லுது. மற்ற சீடர்கள் அவரை விட்டு விலகின போதும் கடைசி வர அவரோட இருந்தார் இந்த மேரி மெகத்திலினா அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த மேரி மெகத்திலினா இயேசுவோட மனைவி அப்படின்னு எந்த புதிய ஏற்பாடு சுவிசேஷங்கள்லையும் குறிப்பிடப்படலை. இயேசுவுக்கு மனைவி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? இயேசு கிறிஸ்து மனைவி இருந்தா அவரோட புனிதத்தன்மை பாதிக்கப்படுமா? இந்த துறவு ஏன் மதங்களாலையும் ஆன்மீக விடயங்களாலையும் போற்றப்படுது? சொல்லப்போனா கல்யாணம் செய்து வாழும் வாழ்க்கை, பெண்ணோட இணைஞ்சு வாழும் வாழ்க்கை புனிதமற்றதா ஏன் கருதப்படுது? இங்கே மட்டும் இல்ல, புத்தரோட வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தான். கல்யாணத்துக்கு பிறகு அவர் திருமண வாழ்க்கையிலிருந்து ஓடி போய் பின்பு தவம் செய்து ஞானத்தை அடையிறதா சொல்லப்படுது. இந்து மதத்திலையும் துறவு அப்படிங்கிற விடயம் ஒன்று இருக்கு. அது பிரகாரம் பொருள் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து விடுபடுறதே துறவு அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி முனிவர் விஸ்வாமித்திரர் வாழ்க்கையில ஒரு பெண் வயம் ஆனதனால அவரோட தவம் முற்றிலுமா கலைக்கப்படுது. இதே மாதிரி இந்து மதம், பௌத்த மதம், நிறைய மதங்கள் துறவு வாழ்க்கை குறிப்பா சொல்லணும்னா பெண்ணோட சேர்ந்து வாழும் வாழ்க்கைய ஒரு புனிதமற்ற செயலா கருதுவது ஏன்? பெண் சார்ந்து வாழும் வாழ்க்கை கடவுள் சார்ந்த வாழ்க்கைக்கு எதிரானதா? இப்பவும் நம்ம நிறைய ஆன்மீகவாதிகளை பார்க்கிறோம். அவங்க துறவு பூண்டா கூட, துறவு நிலை ஏற்றால் கூட பெண்கள் சம்பந்தமான விடயங்களால பாதிக்கப்பட்டு சிறை செல்லும் நிலை கூட ஏற்படுறத கண்கூடாக பார்க்க நேருது. இயற்கை ஆண் பெண் இரண்டையும் படைத்திருக்கு. இந்த ஆண் பெண் சேர்க்கை மூலமா தான் இந்த மனிதம் வளர்ந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவோட மனைவி தான் மேரி மெகத்திலினா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான அகழ்வாராய்வு சாட்சியங்களோ ஆதாரங்களோ இதுவரை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.